Hi South F D F S viewers, Vijay Mersal படத்துக்கு அப்புறமா A R Murugadoss இயக்கத்தில் தன்னுடைய அறுபத்தி ரெண்டாவது படத்தில் நடிக்க போகிறாரு. Vijay மற்றும் A R Murugadoss கூட்டணியில் இதற்கு முன் வெளிவந்த படங்கள் துப்பாக்கி மற்றும் கத்தி. இந்த இரண்டு படங்களும் மாபெரும் வெற்றி படங்கள் என்பதால் இப்போதே தளபதி அறுபத்தி ரெண்டு படத்துக்கு ரசிகர் மத்தியில் ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் அதிகமாயிடுச்சு. இது மட்டும் இல்லாமல் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்காங்க. இப்போ இந்த படத்தை பற்றி லேட்டஸ்ட்டாக ஒரு ஹாட் நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னா, இந்த படத்திற்காக Vijay அதிக நாட்களுக்கு கால் ஷீட் கொடுத்துருக்காராம். இது மட்டும் இல்லாமல் A R Murugadoss படங்களுக்கு நல்ல மார்க்கெட் வேல்யூ இருப்பதனால இதுவரை இவங்க ரெண்டு பேரும் வாங்கி கொண்டிருந்த சம்பளத்தை விட கூடுதலாக தயாரிப்பு நிறுவனம் தர இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது Vijayக்கு நாற்பத்தஞ்சு கோடி வரையிலும் ஏ ஆர் முருகதாஸுக்கு பதினஞ்சு கோடி வரையிலும் சம்பளமாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தர இருப்பதாக சொல்லப்படுது. மேலும் இந்த படத்துல அனிருத் இசையமைக்கிறாரு. ராகுல் பிரீத் சிங் Vijayக்கு ஜோடியாக இந்த படத்துல நடிக்கலாம் என தெரிகிறது. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் எஃப்டிஎஃப்எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.